யூடியூப் நேயருக்கு வணக்கம். இது 7 star army police academy, சிங்கம் நேச மட்டம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம் உங்களுக்கு. இப்போ நமக்கு இந்தியன் நேவினுடைய இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. அது எப்போ அப்ளிகேஷன், என்னென்ன ட்ரேடுக்கு எடுக்கிறாங்க, இது யார் யார் போகலாம், என்ன குவாலிஃபிகேஷன், என்ன வயசு அப்படின்றத வாங்க டீப்பாக பார்க்குறோம். இது வந்து 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி சிங்கம் சிவமடத்தில் இருக்குது, சரிங்களா? ஆர்மிக்கு போலீஸ்க்கு இதுக்கெல்லாம் நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம், சரிங்களா? வாங்க நோட்டிஃபிகேஷன் உள்ள போவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இப்போ இந்தியன் நேவி, சரிங்களா? இந்தியன் நேவிக்கு கால்ஃபார் வந்திருக்குது. அது வெப்சைட் வருங்க, www.jointindiannavy.gov.in. போனால் உங்களுக்கு எல்லாமே அப்ளிகேஷன் எல்லாம் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். இதில் வந்து மென்னு தான், அன்மேரிடு, ஃபீமேல் கிடையாது, மேல் மட்டும் எடுக்கிறாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து அப்ளிகேஷன் எப்போ என்னன்றதை வாங்க உங்களுக்கு டீப்பாக பார்ப்போம். அதே முன்னால் இதில் ட்ரேடு உங்களுக்கு இது நோட்டிஃபிகேஷன், அதாவது எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. அதில் வந்துட்டு எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டு அதுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து 12th, 18லேருந்து 25 வயசுக்குள்ளே. இதில் வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி படித்தவங்க போகலாம். இது வந்து பர்மனெண்ட் ஜாப். நல்லா ஞாபகம் பண்ணிங்க. எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லையா, 12th படித்தவங்க 18 to 25 வயசு உள்ளவங்க பர்மனெண்ட் ஜாப். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், 17 to 21 பூரா அக்னிபாத் அக்னிவீர் வரும், சரிங்களா? இது வந்து பர்மனெண்ட்டு. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும்? 12th pass பண்ணியிருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படித்தவங்க டோட்டல் மார்க்கு 50% இருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 40% இருக்கணுங்க. இவங்க எலிஜிபிள், இவங்க பர்மனெண்ட்டு, ஓகேங்களா? அடுத்து என்ன ட்ரேட் எடுக்கிறாங்க? எம்ஆர் மெரிட் ரெக்ரூட் அதில் எடுக்கிறாங்க. 10th pass பண்ணுவாங்க, சரிங்களா? இது வந்து அக்னிபாத், இது வந்து அக்னிபாத் 17 to 21 வயசுக்குள்ளவங்க. எஸ்எஸ்ஆர் டெக்னிக்கல், இந்த ரெண்டுமே 12th படித்தவங்க இருக்குது, சரிங்களா? அதில் வந்து இதுக்கு எதுக்கு ஃபஸ்ட்டில் உங்களுக்கு என்ன சொன்னேன், எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டு 12th படித்தவங்க வந்து பர்மனெண்ட் ஜாப்பு, சரிங்களா? இப்போ ரெண்டாவது வந்து எம்ஆர்னா மெரிட் ரெக்ரூட். அடுத்து எஸ்எஸ்ஆர் டெக்னிக்கல் ரெண்டுமே அக்னிபாத்துக்கு எடுக்கிறாங்க, சரிங்களா? 10th படித்தவங்க, இது 12th படித்தவங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இதுக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 29 மார்ச்லேருந்து 10 ஏப்ரல் வரைக்கும் அப்ளிகேஷன், சரிங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு, செலெக்ஷன் ஃபஸ்ட்டில் வந்து எக்ஸாம் இருக்கும், ஃபிசிக்கல் இருக்கும், மெடிக்கல் இருக்கும். அப்புறம் எப்போ டேட்டு, எப்போ எக்ஸாம் டேட்டு என்னன்றதை வாங்க நம்ம ஒன்றா கூட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மே ஜூனில் வந்துட்டு, அதாவது மே மாதம் எக்ஸாமு, மே செகண்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஜூலையில் வந்து மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? அப்புறம் ஃபிசிக்கல் வந்துட்டு உங்களுக்கு 1.6 கிலோமீட்டர் வந்துட்டு 6:30 முடிக்கணும். 1.6 கிலோமீட்டர் 6:30. அடுத்து ஸ்குவாடு ஒரு 20 அடிக்கணும். சிட்டப்ஸ் ஒரு 15, ஃபுல்லப்பு ஒரு 15, இவ்வளோதான், சரிங்களா? இப்போ நான் சொல்லிட்டேன். இது இப்போ ஆன்லைனில் நடந்துக்கிட்டு இருக்காங்க. டீப்பாக பார்ப்போம்.
இதை ஒரு நீங்கள் இது கூட எடுத்துக்கோங்க, இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எல்லா டீட்டெயில் பாருங்கள், எக்ஸாம் எல்லா டீட்டெயில். என்ன சார் மொத்தமாக சொல்கிறீங்க எல்லா டீட்டெயில்னு? அப்ளிகேஷன் எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜாக பாருங்கள், 29 மார்ச்லேருந்து 10 ஏப்ரல் வரைக்கும் நடக்குது. சரிங்களா? 29 மார்ச் 2025லேருந்து 10 ஏப்ரல் நடக்குது. சரிங்களா? 10 ஏப்ரல் 2025. சரிங்களா? ஒவ்வொரு டீட்டெயில் இது ஒன்று ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 2 நிறையா இருக்குதுல்ல. இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நிறைய, ஏன்னா ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கோம், டயத்து வேஸ்ட் ஆகும். சரிங்களா? இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஓகே, அடுத்து வாங்க. இம்பார்ட்டண்ட் என்னென்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் 29 மார்ச்லேருந்து காலையில் 9 மணிக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 29 மார்ச்லேருந்து கரெக்டாக. லாஸ்ட் டேட்டு 10 ஏப்ரல் 2025, 17 ஹவர் சாயந்தரம் 5 மணியோடு முடிஞ்சிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் மே மாதம் எக்ஸாம் டேட்டு சொல்லுவாங்க. அடுத்து ஸ்டேஜ் 1 பிஎஃப்டி ரிட்டன் எக்ஸாமு மெடிக்கல் எப்போ ஜூலையில் இருக்கும். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து வாங்க. உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் நான் தான் சொன்னேன்ல, 10th முடித்தவங்க, அதை +2 முடித்தவங்க physics, chemistry, biology 50% mark இருக்கணும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் 40% இருக்கணும். எது? எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டன்ட். நான் எஜுகேஷன் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து அவங்களுக்கு 10th படித்தவங்க, 12th படித்தவங்க என்ன செய்யலாம்? எஸ்எஸ்ஆர் மெடிக்கலுக்கும் எம்ஆருக்கும் போகலாம். 10th படித்தவங்க அவங்க வந்து அக்னிபாத். சரிங்களா? ஓகே, வயசு எல்லாமே சொல்லிட்டேன். அதாவது வந்து 1 செப்டம்பர் 2024லேருந்து 29 பிப்ரவரி 2028க்குள்ளே பிறந்திருக்கணும். அதுக்கு எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டன்ட். அடுத்து எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் வந்து 2/2/2026லேருந்து 1 ஜூலை 2005க்குள்ளே பிறந்திருக்குங்க. சரிங்களா? 31 டிசம்பர் 2008க்குள்ளே. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து கேட்டகரி, அதாவது வந்து உங்களுக்கு ஃபீஸ் டீட்டெயிலு, எஸ்சி எஸ்டிக்கு நோ ஃபீஸ். சரிங்களா? ஜென்ரலுக்கு வந்து 550 ரூபா ப்ளஸ் 18% சிஎஸ்டி. என்னங்க புதுசாக போட்டிருக்காங்க, இது வரைக்கும் வரவே இல்லை. ஓகே, எஸ்சி எஸ்டிக்கு ஃபீஸ் கிடையாதுன்னு இருக்காங்க. ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 550 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி கட்ட வேண்டும். ஓகே, அடுத்து செலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. செலெக்ஷன் ரொம்ப ப்ராசஸ் எல்லாம் சார், இதே மெயின். நல்லா மைன்யூட்டாக கவனிங்க, சிந்தனையை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள். இல்லைன்னா ஒரு கிரீன் ஷர்ட் கூட எடுத்துக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டில் கம்ப்யூட்டர் பேஸ் ஒர்க் ஷாப், கம்ப்யூட்டர் பேஸில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும் ஃபஸ்ட்டில். அடுத்து அதுக்கு எக்ஸாம் பாருங்கள், கொஸ்டின் இங்கிலீஷில், சயின்ஸில், பயாலஜியில், சென்ட்ரல் அவார்ட்ஸில் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்டேஜ் 1 என்ன சொல்லிட்டீங்க? எக்ஸாம், அதை டெஸ்ட்டு போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அது டியூரேஷன் 1 மணி நேரம் உங்களுக்கு. நெகட்டிவ் மார்க்கு 0.25 இருக்குது, நெகட்டிவ் மார்க்கு உஷார். சரிங்களா? அடுத்து ஸ்டேஜ் பாருங்க, 1 2. ஸ்டேஜ் 2வில் வந்து என்னது? PT including 1.6 1.5 run. சரிங்களா? 1.5 கிலோமீட்டர் ரன் இருக்கும், ஸ்குவாட் இருக்கும், புஷ்அப் அடிக்கணும் அண்டு சிட்அப்ஸ் அடிக்கணும். ஏற்கனவே நான் சொன்னேன் உங்களுக்கு. கொஸ்டின் வந்து 100 கொஸ்டின் இருக்கும். இங்கிலீஷ், பயாலஜி, ஜென்ரல் நாலேஜ் எல்லாமே இருக்கும். எல்லாமே இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். அது புதுசாக ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் தேவைப்பட ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்கோங்க. சரி, அடுத்து வந்து வெப்சைட் பாருங்கள், joinindiannavy.gov.in. இதில் தான் போய் அப்ளை பண்ணணும். எப்போ? 29ஆந்தேதி அப்ளை பண்ணணும். அந்த வெப்சைட்டில் தான் போகணும். அதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. விசிட் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, visit the official website joinindiannavy.gov.in, இதில் போயிட்டு பண்ணணும். Click on the apply online link வந்து SSR medical assistant recruitment 2025 touch பண்ணால் அது கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க, ஒன்று அதை சொல்லிவிட்டு பண்ணுங்கள். சப்போஸ் சார் எனக்கு இது பண்ண தெரியலையா, நேராக கம்ப்யூட்டர் சென்டர் போங்க, அழகாக தெளிவாக அவங்க கேட்க கொடுங்க, பண்ணிவிட்டு தெளிவாக வந்துடுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த டேட் சொன்ன பாருங்கள், எஸ்எஸ்ஆருக்கு 2/2025லேருந்து பிட்வீன் 1 செப்டம்பர் 2024 29 பிப்ரவரி 2008க்குள்ளே பிறந்திருக்கணும். அடுத்து எஸ்எஸ்ஆர் மெடிக்கலுக்கு அவங்களுக்கு வந்து 1 ஜூலை 2025லேருந்து 31 டிசம்பர் 2008க்குள்ளே இந்த மாதிரி டேட்டு, இந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அவங்க எக்ஸாம் அப்ளிகேஷன் ஆன்லைனில் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து வந்து மினிமம் நான் சொன்னேன்ல, எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் நோட்டிஃபிகேஷனில் வந்து இந்த அக்னிவீர் சொல்லிட்டீங்க இல்லையா, 17.5, 17 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ளே. சரிங்களா? எஸ்எஸ்ஆர் மெடிக்கலுக்கு இது வந்து பர்மனெண்ட் ஜாப்புங்க. அதனால் உங்களுக்கு பார்த்துங்க, அந்த டேட்டெலாம் சொல்லியிருக்காங்க எந்த எந்த இதுக்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு. அதாவது 1 ஜூலை 2025லேருந்து 31 டிசம்பர் 2008க்குள்ளே பிறந்திருக்கணும். அவங்களுக்கு தான் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து ஹைட்டு 157 சென்டிமீட்ரு, ரன்னிங் 1.6 கிலோமீட்டர். ஃபிசிக்கல் பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போ நான். ஃபிசிக்கல் அதாவது மேல் மட்டும்தாங்க, ஃபீமேல் கிடையாது. ஹைட் வந்து 157 சென்டிமீட்டர், ரன்னிங் 1.6 கிலோமீட்டர் வந்து 6 நிமிஷம் 30 செகண்டில் முடிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து ஸ்குவாட் அப்பு, அடுத்து வந்து 20 அடி, 20 டைம்ஸ். சரிங்களா? புஷ்அப்பு ஒரு 15 போடுங்க. அடுத்து பெண்டு நீ சிட்டப்ஸு 15 போடுங்க. அவ்வளோதாங்க. 6/2 6/1 2, 6/12. உங்களுக்கு என்ன இருக்கணும்? விஷன், கை ஐசைட்டு. சரிங்களா? அடுத்து கரெக்டாக இருக்குது 6/6 இருக்கணும். தூர பார்வை 6, கிட்ட பார்வை 6க்கு 12, தூர பார்வை 6க்கு 6 இருக்க வேண்டும். அப்போ தான் மெடிக்கலில் நீங்கள் ஃபிட் ஆவீங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு செலெக்ஷன், அதாவது வந்து சார்ட் அவுட் பண்ணுவாங்க. Written exam, physical test, document verification, medical test, இந்த மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? எங்கிட்ட வந்துட்டு ஆர்மிக்கு போலீஸுக்கெல்லாம் வந்து கயிறு ஏறுறதுக்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், ரன்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி ஹேண்ட் பவருக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம். அதேமாதிரி சிஆர்பிஎஃப்க்கு, அடுத்து ஆர்மிக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு, அடுத்து நேவிக்கு, ஏர்ஃபோர்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இப்போ நேவி தானே ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்குது. சரிங்களா? அதேமாதிரி நான் மறுபடியும் சொல்கிறேன், இது 7 star army police academy, Singampunari, Sivaganga மாவட்டம். Cell number 9943415471. Okay. இப்போ எல்லா வீடியோ எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக சொல்லிட்டேன். நானும் மறுபடியும் ஒரு டைம் ரிவைஸ் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது வீடியோ வந்து எப்பயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு ஃபிசிக்கல் சொல்லிட்டேன், மெடிக்கல் சொல்லிட்டேன், எக்ஸாமு சொல்லிட்டேன், செலெக்ஷன் சொல்லிட்டேன். எப்போ அது என்ன படிப்பு, யார் யார் போகலாம், எல்லாமே டீட்டெயில் கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? இப்போ மறுபடியும் ரிவைஸ் பண்ணுறேன். இந்த ரேலி வந்து என்னது? இந்தியன் நேவி. சரிங்களா? எஸ்எஸ்ஆர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. 12th படித்தவங்க போகலாம். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும். ஒவ்வொரு டோட்டல்ஸ் வந்து 50% மார்க்கு, ஈச் சப்ஜெக்ட் 40 மார்க்கு. ஓகே. அடுத்து எம்ஆர் ரெக்ரூட், எம்ஆர்னா மெரிட் ரெக்ரூட்டு. அடுத்து எஸ்எஸ்ஆர் டெக்னிக்கல் ரெண்டுக்கு எடுக்கிறாங்க. அது எஸ்எஸ்ஆர் அசிஸ்டண்ட்டு பர்மனெண்ட் ஜாப்பு. இது எம்ஆர் அண்டு எஸ்எஸ்ஆர் டெக்னிக்கலுக்கு வந்து அக்னிபாத்து. சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் 29 மார்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் 10ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. சரிங்களா? இது வந்து ஃபிசிக்கல் எப்படி நடக்க போனால், ஃபஸ்ட்டில் எக்ஸாம் இருக்கும், ஃபிசிக்கல் இருக்கும், மெடிக்கல் இருக்கும். அடுத்து எக்ஸாமு மோர் தென் உங்களுக்கு வந்து எப்போ இருக்கும்? மேலே சொல்லியிருக்காங்க, மேலே இருக்கும். செகண்ட் வீக்கு ரிசல்ட் இருக்கும், மே செகண்ட் வீக்கு. சரிங்களா? அது ஃபிசிக்கலுக்கு வந்து 1.6 கிலோமீட்டர் வந்துட்டு 630 கிலோ வரணும். ரெண்டு 20 ஸ்குவாட் அடிக்கணும், 20 15 சிட்டப்ஸு, புல்லப்ஸ் 15 எடுக்கணும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் நம்ம சென்டருக்கு அணுகலாம். அதேமாதிரி இது வந்து 7 STAR ARMY POLICE ACADEMY, சிங்கம் சிவமாடத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் நாங்கள் வேலை வாய்ப்பெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்போம்னு. செல்லை வந்து நீங்கள் வந்து செல்லை ஒன்று ஒண்டிக்கிட்டே இருக்க வேணாம். நீங்கள் என்ன செய்யுங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வார்டு நாங்கள் போடுற வீடியோ வந்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வயசு இருக்கா, உங்களுக்கு படிப்பு இருக்கா, இதுக்கு தகுதி இருக்கா, அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு தேவை ஃபிசிக்கல் ட்ரைனிங் வேணுமா, இல்லை ரிட்டன் கிளாஸ் ட்ரைனிங் வேணுமா, எங்களை அணுகுங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ, யாருக்கு இஷ்டம் இருக்கோ அவங்க மட்டும் அணுகுங்க. அதுக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் கொடுப்போம், அதுக்கான ரிட்டன் கிளாஸ் எடுப்போம். ரெண்டாவது ஃபீஸ் டேட் சொல்கிறேன். கோச்சிங் ஃபீஸு 10,000 ஒரு வருஷத்துக்கு தான். சரிங்களா? மாதம் மாதம் 5,000 கட்டணும். எதுக்கு 5,000 அப்படின்னா கிளாஸுக்கு, சாப்பாட்டுக்கு, தங்குறதுக்கு, ட்ரைனிங்க்கு, இவ்வளோதான். வேறு எந்த காசும் கிடையாது. சப்போஸ் நீங்கள் 3 மாதம் மட்டும் தான் நான் ட்ரைனிங்னா, அந்த 1 இயர் சொன்னேன்ல கோச்சிங் ஃபீஸ் 10,000, அது கட்ட தேவையில்லை. 3 மாதத்துக்கு ஒரு மாதம் 5,000 5,000 கட்டுங்க. உங்கள் சாப்பாடு கொடுத்துருவோம், கிளாஸ் எடுப்போம், ட்ரைனிங் கொடுப்போம். சரிங்களா? சாப்பாடு கொடுத்து கிளாஸுக்கு தனியாக பணம்லாம் கட்ட தேவையில்லை. இதுக்குள்ளேயே உங்களுக்கு நாங்கள் பண்ணி தந்துடுவோம். பாருங்கள், இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு தான். கிட்டத்தட்ட 20 வருஷமாக சென்டர் இருக்குது. நான் எக்ஸ் ஆர்மி சுந்தர். நீங்கள் ட்ரைனிங் கரெக்டாக இருக்கும், சாப்பாடு கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு டிசிப்ளின் ஒழுக்கம் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது நான் ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்லிகிட்டே வர்றேன், நல்லா தயவுசெய்து கேளுங்க. தயவுசெய்து எங்கள் சென்டரில் நீங்கள் வந்து படிக்கணும், பாஸ் ஆகணும்னா செல்லு தூக்கத்தை மறந்து வந்துடுங்க. செல்லு தூக்கம் ரெண்டுத்தையும் மறந்துடுங்க. நீங்கள் எங்கிட்ட பாஸுங்க. நல்லா கேட்டுங்க. நான் போன வீடியோலோட சொன்னேன், செல்லை கண்ட்ரோல் பண்ணு நீ தான், என்னை ஏமாற்ற முடியாது. போன டைம் பாருங்கள், செல்லு வந்து என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? டெய்லி 1 ஹவர் தான் செல்லு கொடுப்போம். ஓகே, கொடுத்துட்டாங்க. செல்லை என்கிட்ட கொடுத்துட்டு இன்னொரு செல்லு வச்சுருக்காங்க என்கிட்ட. டெம்மி, அதாவது டம்மி வச்சு எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு கணக்கு கொடுத்துட்டு அவங்க நல்ல செல்லை அவங்ககிட்ட வச்சுட்டாங்க. நான் வந்து க்ளோஸ் நைட்டு போகிற செல்லு பார்க்குறாங்க. எப்படிங்க பாஸ் ஆக முடியும்?
நாங்கள் மிலிட்ரி, நல்லா கேட்டுங்க, நாங்கள் மிலிட்ரி எல்லா கத்தை வத்தெல்லாம் கற்றுட்டு தான் வந்திருக்கோம். எங்கிட்ட வந்து நீங்கள் வேலை காட்டலாமா? நான் என்ன பண்ணிட்டேன், சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒரு நாள் நைட்டு ரவுண்ட்ஸில் போகும்போது என்ன செய்கிறாங்க, எல்லோரும் செல்லு வச்சு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் என்கிட்ட எல்லாமே செல்லு கொடுத்துட்டாங்க. என்கிட்ட என்ன செல்லு, சும்மா கணக்கு செல்லை கொடுத்துட்டு அவங்க ஒரிஜினல் செல்லை ரூமில் வச்சுட்டு பார்க்குறாங்க. விடிய விடிய பார்க்குறாங்க. எப்படிங்க தூக்கம் வரும்? காலைல எப்படி ஃபிசிக்கல் பண்ணுவீங்க? காலைல எப்படி எழுந்துச்சி ஓடுவீங்க? காலைல எழுந்துச்சி எப்படி படிப்பீங்க? அதனால் இப்போ சொல்கிறேன், நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நாங்கள் 20 வருஷமாக சென்டர் வச்சுருக்கோம். அதனால் வந்து இந்த வேலையெல்லாம் காட்டக்கூடாது. செல்லை வந்து நீங்கள் என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும். செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதேமாதிரி தூக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். நல்லா காலைல 5 மணிக்கு எழுந்துருங்க, நைட்டு 10 மணிக்கு படிங்க, படுத்துருங்க. 10 to 5 நல்லா தூங்குங்க. செல்லை ஒழிச்சிக்கிட்டு எப்படிங்க என்ன தூங்க முடியும் சொல்லுங்கள்? என்னை ஏமாத்தினா எனக்கு என்ன கிடைக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நீங்கள் ஃபெயில் தான் ஆவீங்க. எப்படிங்க பாஸ் ஆவீங்க? மதியானம் ரெஸ்ட்டே 1 hour rest கொடுக்கணும்னா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ போய் செல்லு பார்க்குறீங்க. செல்லெல்லாம் டெய்லி சாயந்தரம் டெய்லி 1 hour கொடுப்போங்க, நல்லா படிங்க. இல்லை சண்டே சண்டே வேணால் சண்டே வாங்கிக்கிங்க. நீங்கள் இல்லைன்னா டெய்லி கூட செல்லை வச்சுக்க, எங்களுக்கு என்ன இருக்குது? செல்லுனால் உங்களுக்கு ஆபத்து. செல்லுனால் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு படிக்க முடியாது. உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைன் உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் ராஜாக்களாக ஆர்மிக்கு அழகாக கிளாஸு ஃபிசிக்கலு தர்றான். எக்ஸாம் தமிழில் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இப்போ எல்லாமே தமிழில் கொண்டு வந்துட்டாங்க. டைமிங் கூட்டி கொடுத்துட்டாங்க. போலிக்கு ஆர்மிக்கெல்லாம் ஃபெயிலாக இருக்க வேலையே இல்லை. சரியான ஒரு செலெக்ஷன். ஓட முடியாதவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் படிக்க தெரியாதவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செலெக்ஷன் யாருக்கா கிடைக்குமா? நல்லா கட் ஆஃப் நல்லா கூடும், நல்லா ஃபைட் பண்ணுவாங்க, நல்லா ட்ரைனிங் பண்ணுவாங்க. இதே இப்போ நேவிக்காக இருக்கட்டுமே, பர்மனெண்ட்டு எஸ்எஸ்ஆர் அசிஸ்டன்ட் மெடிக்கலுக்கு இப்போ பர்மனெண்ட்டுங்க. மெடிக்கல் அசிஸ்டண்ட்டு பர்மனெண்ட் போட்டிருக்காங்க இல்லையா? வருவாங்க, நல்லா படிப்பாங்க. எக்ஸாம் தான் மெயின். ஆர்மி ஃபிசிக்கல் இருக்கணும், போலீஸு கயிறு ஏறணும், நேவி ஏர்ஃபோர்ஸு எக்ஸாமில் பாஸ் ஆகணும். இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இது என்னது? அதுக்கான சிலபஸ் நம்மகிட்ட வச்சுருக்கோம். கிளாஸ் எடுக்கிறோம், கொடுக்குறோம், படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுறீங்க. ஏன் ஃபெயில் ஆகிறீங்க? ஃபெயில் ஆகிறதுக்கு வேலையே இல்லை. இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. இது 7 STAR ARMY ACADEMY Singamani சிவமாடத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைனுக்கும் தகவல் தெரிவிங்க. பர்மனெண்ட் ஜாப்புங்க. அக்னிவீரில் ஆர்மி மாரி அக்னி பார்த்து அக்னிவீர் இல்லைங்க. அது இது வந்து எப்போ 12th physics chemistry biology படித்தவங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி பயாலஜி படித்தவங்க permanent job. SSR medical assistant பர்மனெண்ட்டாக இருங்க, நல்லா ஜாலியாக இருங்க, நல்லா படிங்க, நல்லா மார்க் எடுங்க, பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா? இந்த வீடியோ ஏற்கனவே பெருசாகிடுச்சு, நான் வளவால்னு பேச விரும்பல. இது வந்து 7 STAR ARMY POLICE ACADEMY, Singam சேவ மாட்டோம். Cell number 9943415471.
நல்லா கேட்டுங்க. நீங்கள் லைக் பண்ண கொடுத்தா தான் எங்களுக்கு நல்ல வீடியோ போடுவோம், நல்லா அட்வான்ஸாக போடுவோம், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உனக்கு வரும். வீடியோ போடுறோமா, நீங்கள் ஒன்றும் பார்க்க தேவையில்லைங்க, பாருங்கள். உங்களுக்கு படிப்பு வயசு கரெக்டாக இருக்கா, அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண வாங்க. மாதம் 5000 தானுங்க, கட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்க, நல்லா டெஸ்ட் எழுதுங்க, நாங்கள் தங்கிக்கிங்க, ஃபிசிக்கல் நான் ட்ரைனிங் பண்ணுங்கள். இதுக்கு மேலே யார் கொடுப்பா? சரிங்களா? இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு தான், ப்ரைவேட்லாம் கிடையாது. சரிங்களா? யார் யார் விருப்பம் இருக்கோ சென்று அடங்கலாம். சரிம்மா? அதேமாதிரி மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தானே எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பாயிண்ட்டு, ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்களேன், இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களுக்கு, இப்போ விருப்பம் இல்லைன்னா உங்கள் நண்பனாக போட்டோம், அவனுக்காக கொடுங்க, போட்டோம் வேலைக்கு. பர்மனெண்ட் ஜாப்புங்க அது. இவ்வளோ நாளாக போட்டோம். இது அக்னிபத் ஆர்மி 4 வருஷம், அக்னிவீர் அக்னிபாத், இது வந்து பர்மனெண்ட் இல்லையா? இந்த நல்ல வேலைவாய்ப்பு 12th படித்தவங்க ப்ளஸ் 10th படித்தவங்களும் போகலாம். அது வந்து அக்னிவீர் அக்னிபாத். Okay, thank you. அதேமாதிரி இந்த வீடியோ பிடிச்சா மறுபடியும் சொல்கிறேன், ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு என்கரேஜ் கொடுங்க. Okay, thank you. Jai Hind.